வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சேகுவாரா ஸ்ரீசங்கர். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
சார், கரூர் துயர சம்பவத்தோட எஃப்ஐஆர் வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அரசியல் பலத்தை காட்ட விஜய் தாமதமாக வந்ததுனால தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறார். உங்களுடைய
100க்கு 100% உண்மை. 1% கூட கூட போட்டுக்கலாம். உண்மை இது. இது வந்து ஏதோ விஜய் மீது நமக்கு வன்மம் இருக்குது, விஜய் எதிராக பேசணும்லாம் கிடையாது. அந்த ஜான் ஆரோக்கியசாமி அந்த வியூக அமைப்பாளர் இருக்கார்ல, அவரோட நான் பழகுனதுனால எனக்கு தெரியும். அவர்கிட்ட மணிக்கணக்கில் பேசியிருக்கிறேன். பல நாட்கள் வந்து நாங்கள் வந்து ஹோட்டலில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு நேர்மையான அரசியல் வந்து விஜய் தருவார் நம்ம நம்பணும், அதனால பயணப்பட்டோம். ஆனால் காலம் போக போக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய போக்கு வேற மாதிரி இருந்தது. வெறும் இந்த என்ன சொல்றதுன்னா, இந்த சினிமா பவரை மட்டுமே வச்சுக்கிட்டு எப்படி வந்து சினிமாவில் வந்து ரஜினியோட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு வரலாறு உங்களுக்கு சொல்கிறேன், இதை சொல்லிட்டு போனால் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த படமும் விஜய் வந்து விஜயோட படம் வந்து ரஜினியோட நேருக்கு நேர் மோதல் கிடையாது. நேருக்கு நேர் மீன்ஸ் ஒரே டேட்டில் ஒரு 4 நாள் முன்னாடி இருக்கும், 4 நாள் பின்னாடி இருக்கும், ஒரு மாதம் பின்னாடி இருக்கும், ஒரு மாதம் முன்னாடி இருக்கும், இப்படி தான் இருக்கும். நேருக்கு நேர் மோதுறது ரெண்டே படம் தான் சார். அந்த ரெண்டு படத்தை ஒரு படம் முத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் வந்து சந்திரலேகா, சந்திரலேகா காலி, முத்து தான் போச்சு. எல்லாருக்கும் ஊர் இருந்த விஷயம். அதே மாதிரி சந்திரமுகியோட சச்சின் உங்களுக்கு தெரியும் இருக்காது. சச்சின் வந்து நான் ஃபெயிலியர் படம் மட்டும் சொல்ல மாட்டேன், ஒரு ஆவரேஜுக்கு அப்படி சொல்ல முடியும், அவ்வளோதான், ஆவரேஜ் சொல்ல முடியும். ஆனால் உங்களுக்கு வந்து சந்திரமுகி தெரியும், வருஷக்கணக்கில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லுவாங்க. அப்போது நேருக்கு நேர் மோதவே இல்லை, எந்த படமும் விஜயோட படம் நேருக்கு நேர் மோதலை. ஆனால் வந்து ஒரு தனியாக ஒரு பிம்பம் கட்டி தனியாக ப்ரொமோஷன் பண்ணி அதுக்காக பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சங்கள் கோடிகளை செலவு பண்ணி அடுத்தது நான் தான், அடுத்தது நான் தான், இல்லை சூப்பர் ஸ்டாரே நான் தான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டினாங்க. நடந்தது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சம்பவம் கட்டினா பாபா படம் மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆகுது. அன்னைக்கு வந்து வெளியே யூத் படம் வந்து பெரிய அளவு சக்ஸஸ் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு சக்ஸஸ் விட கேட்டால் இன்னும் அந்த சக்ஸஸ் வந்து கொஞ்சம் கூடுதலாக காட்டுறாங்க. ஆனால் பாபா படம் வந்து ஃபெயிலியர். ஸோ அப்போ வந்து அப்போ தான் கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வந்து இந்த தற்கொலைகள்லாம் சேர்ந்து அது கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. என்னென்னு கேட்டால் படம் பாபா படம் காலியாயிடுச்சு. ஸோ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமாவில் வந்து நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணலாம் சார், ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கு 1000 உத்திகளை நீங்கள் கையாளலாம். சமீபத்தில் கூட ஒரு நிகழ்ச்சியில் வந்து இளையராஜா சொன்னார், சூரி வரும்போது ஒரே கரகோஷம், மேலே கேலரியில் உட்காந்துட்டு. அப்போ இளையராஜா வரும்போது அந்த சத்தம் இல்லை. அப்போ அவர் கேட்டார், இளையராஜா கேட்டார், ஆளை செட் பண்ணி கூப்பிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டார். உண்மை அவர் கேட்டது. அப்போ பாருங்க அவங்க, ஏன்னா இளையராஜா யாரு?
ஆமா. லெஜெண்ட் ஒரு இசை.
லெஜெண்டு. எவ்வளோ பேர் பார்த்துருப்பார் அவர். அவர் சர்வீஸில் வந்து நீ சின்ன பச்சை குழந்தைன்னு கூட நான் சொல்ல முடியாது, இது குழந்தையே சொல்ல முடியாது. சூர்யா எத்தனை ஹீரோக்கெல்லாம் அவர் பார்த்துருக்கிறார். எம்ஜிஆர் வந்து பார்த்துருப்பாங்கல்ல, எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், இன்னும் எத்தனை இடையில நடிகர் எவ்வளோ பேர் பார்த்தாங்க.
ம்.
நீ நேற்று சொந்தக்காரன் அவர் சொன்னார் செட் பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி செட்டிங்ஸ் வந்து நிறைய பண்ணலாம் சார். சினிமாவில் ப்ரொமோஷன் பண்ண மாதிரி அரசியலில் பண்ணலாம்னு நினைச்சார் பார்த்தீங்களா, அதுக்கு விழுந்த அடி தான் சார், அதுக்கு விழுந்த அடி. தினமணியில் மிக என்னுடைய அதாவது இந்த பிரிண்ட் மீடியாவில் என்னுடைய கெரியரை நான் ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தன்னார்வ பத்திரிகையாளர்னா வந்து இந்த வாசகர் குரல்னு சொல்லி வரும், அதில் தான் நான் எழுத ஆரம்பித்தேன்.
ம்.
எங்கேயோ ஒரு கிராமத்தில் வந்து ஒரு முக்கூட்டில் உட்காந்து தினமணி தான் எனக்கு வந்து இந்த மீடியாக்குள்ளே நுழையணுன்ற அந்த எண்ணமே வந்தது. தினமணி பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 கிலோமீட்டர் நடந்து வந்து அந்த பேப்பரை வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் வேலை. வழி நடுக்க தினமணி பேப்பரை படிச்சுட்டே வருவேன். இன்றைக்கி உண்மையிலே சொல்ல நெஞ்ச நிமித்தி சொல்கிறேன்னு கேட்டால் இன்றைக்கி அற்புதமான ஒரு தலையங்கம் சார், வரலாற்று சிறப்பு மிகுந்த தலையங்கம்.
தலையங்கம். ஆமா.
அந்த தலையங்கத்தை எழுதுறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நேர்மை வேணும், ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதியின் பார்வை வேணும்.
அதுல வந்து என்ன எழுதுறாங்க அப்படின்னா, நாய்க்கு ரொட்டி துண்டு தூக்கி போட்ட மாரி விஜய் வந்து வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டது தான் வந்து முதல் ஆரம்ப புள்ளியே அப்படிதான் சொல்றாங்க.
அப்படிதான் சார் இருக்கு. அப்படிதான் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது சார். அதில் நான் நீங்கள் கேட்டதுனால ஒரு 4 வரி நான் படிக்கிறேன், கடைசி 4 வரி படிக்கிறேன்.
ம். அ.
நான் அதை டீகோட் பல இடங்களை நான் டீகோட் பண்ணுறேன். நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கடைசி லாஸ்ட் பேரா நீங்கள் பார்த்தீங்கன்னா சார், கூட்டத்தை கூட்டுபவர்கள் மக்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் கடமைப்பட்டவர்கள்.
ம்.
ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலான பேரணிகளையும் பொதுக்கூட்டங்களையும் தடை செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது. நடிகர் வித்தின் பிராக்கெட் தலைவர் கோட்டு நடிகர் விஜயின் ஒரு திரைப்பட நடிப்புக்கான ஊதியம் 100 கோடி ரூபாய் மேல் என்கிறார்கள். ஆனால் அவருக்காக உயிரிழந்தவர்களின் உயிருக்கு அவர் நிர்ணயித்திருக்கும் விலை வெறும் தலா 20 லட்சம் மட்டுமே. சிலப்பதிகாரத்தின் பாயிர வரிகள் நடிகர் விஜய்க்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அந்த பாயிர வரிகள் சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அந்த வரிகள் இருக்கு. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இதை விட நான் நெத்தி அடி வேணும் சார் உங்களுக்கு.
ஆமா, ஆமா.
இதை விட ஒன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மேற்கோள் காட்டுக்கிட்டா தேசிய அதுக்கு முன்னாடி வரும் ஒரு 4 லைனு. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின்படி 1996க்கும் 2002க்கும் இடையே இந்தியாவில் 3935 நெரிசல் சம்பவங்களில் 3000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரையில் அரசியல் பிரச்சாரத்தில் 40 பேர் உயிரிழந்திருப்பதாக நடிகர் விஜயின் பிரச்சாரத்தில் தான் இதையும் கூட அவரது ரசிகர்கள் சாதனையாக கருத மாட்டார்கள் என்று நம்புவோம். ஏன்னா அப்படியான சார் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற தற்கொலைகள், பெரும்பாலும் தற்கொலைகள் வந்து எப்படி இருக்காங்கன்னா, இது எல்லாமே பெருமை எங்களுக்கு.
ஆமா.
இது நான் இந்த இடத்துல நான் வந்து சொல்கிறேன் சார், இன்னைக்கு இந்த ஊடகங்கள் பாரபட்சமாக சொல்கிறேன், குப்பையாக இருக்குது. ஆனால் நக்கீரன் கோபால் அண்ணா வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கும் போது சொன்னார், வேதனையோட சொன்ன வார்த்தை தான் இது. அவங்களும் யூடியூப்ல இருக்கிறாங்க தான். சமூக வலைதளம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு குப்பையாக இருக்குது. நல்லா தெரியுது சார், ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா செய்த தவறு ஒரு மரண வியாபாரியாக நடந்திருக்கிறான், நல்லாவே தெரியுது.
ம்.
காலையில் உனக்கு வந்து கொடுக்கப்பட்ட விதிமுறைகளை நீ ஃபாலோ பண்ணவே இல்லை, நீதிமன்றம் ஏற்கனவே உனக்கு அறிவுறுத்துறபடி பிறகு நீ நடந்துக்கல, எல்லாம் தெரியுது.
பண்ணிட்டு. ஆமா.
லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுற அந்த அப்பாவி மக்கள்கிட்ட உன்னை வந்து பெரிய ஆளுமையாக காட்டிக்கிறதுக்காக லைட்டையை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி நீ போடுற, அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே உனக்கு தெரியுது இது ரொம்ப ஒரு அசம்பாவிதம் ஏற்பட நீ உணர்ந்திருக்கணும். ஆனால் உன் உள்ளே போன சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை உணர வைக்கலை, நல்லா தெரியுது. தண்ணி பாட்டில் வந்து நாய்க்கு போடுற பிஸ்கட் மாதிரி தூக்கி போடுற, ஒரு குழந்தைய காணோம் சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படி பிரதிபலிக்கிறேன்னு சொன்னால் ஏதோ ஒரு பொருள் காணோம் கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி கொடுங்கப்பா அப்படின்ற மாதிரி பேசுகிறேன்.
அப்படின்னு உடனே பேச ஆரம்பிச்சிட்டார். ஆமா.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கேட்டால் விஜய் இவ்வளோ நேரம் அந்த அரசு கையை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சார் ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. கைது பண்ணணும்
இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு கேள்வி வந்து எழுதியிருந்தாங்க. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்?
சார். அதுதான் சார் நான் இதை நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வேற ஒரு நேர்காணலில் பேசும்போது நான் சொன்னேன், ஸ்டாலின் வந்து வேற வழியில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஜெயலலிதா மாறணும்.
ஸ்டாலின் வந்து கலைஞரா பாதி கலைஞராகவும் பாதி மு க ஸ்டாலினாகவும் இருக்கிறாரு. இது பாதி கலைஞராகவும் பாதி மு க ஸ்டாலினாக இருக்கிறாரு. நான் எதை வச்சு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதி கலைஞர்னா ஒரு அரசியல் ராஜதந்திரம் நிறைந்த ஒரு மனிதராகவும், மு க ஸ்டாலினா கேட்டினா மனிதநேயம் உள்ள ஒரு மனிதராகவும் நடந்துக்கிறாங்க. இதை தான் நான் மேற்கோள் காட்டியிருந்தேன். ஸ்டாலின் அவர்கள் வந்து பாதி கலைஞராகவும் பாதி மு க ஸ்டாலினாகவும் இருக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும் அவர் ஜெயலலிதாவாக மாறணும்னு சொன்னேன். ஒரு வாரம் அவர் ஜெயலலிதாவாக மாறி இருந்தாருன்னா மு க ஸ்டாலின் இப்போ எவ்வளோ குற்றச்சாட்டுகள் சொல்றாங்கல்ல, நானும் சரி வந்து இவங்க எல்லாருக்கும் ஒரு திருப்திக்காக ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன், ஸ்டாலின் மீது ஒரு குற்றச்சாட்டு நான் சொல்றேன். அவர் ஒரு வாரம் ஜெயலலிதாவாக மாறாதுதான் இந்த 41 பேருக்கான மரணத்துக்கான காரணம்.
அது ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க சார். இப்போ இந்த மரணம் நடந்த பின்னாடி அப்படி மேடம் இருந்திருந்தா என்ன?
அதுதான் இனிமேல் அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ வந்து கேட்டால் ஐயோ இவர் அரசியலில் பெரிய ஆள் ஆயிடுவார், அவர் ஆயிடுவார், இது அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒழுங்குபடுத்தி ஆகணும் சார். சட்டத்தின் ஆட்சி நடந்தது நீ நடக்குதா இல்லையான்னு ப்ரூவ் பண்ணலாம். இப்போ நீங்கள் அந்த கேப் போடும்போதுனால தான் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ விஜயை கைது செய்தால் அவருக்கு இதனால தேவையில்லாமல் ஒரு பாப்புலாரிட்டி வந்துருமோ, இன்னும் கொஞ்சம் வந்து பெரிய ஒரு அவங்க மீது ஒரு அனுதாப பார்வை வந்துருமோ, இப்படி ஒரு சில பார்வை அரசியல் பார்வையில் கூட இது நகர்ந்து போகலாம், கடந்து போக ட்ரை பண்ணலாம். ஆனால் கூடாதுன்னு சொல்கிறேன் நான். சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்றதை நிரூபித்து ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது.
அதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் நீங்கள் கடந்து போனீங்கன்னு சொன்னால் அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்பான்ற ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே இருக்கு. குற்றவாளி குற்றவாளி தானே சார். ரேவந்த் ரெட்டி அப்படி யோசிக்கவே இல்லையே. அல்லு அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா நடிகன் நடிகன் தான், நடிகன் தலைவனாக முடியாது.
ஒரே ஒரு இறப்புக்கு.
இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் வந்து சாரி மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால தான் சொல்கிறேன் அவனை கைது பண்ணணுன்ற விஜயா.
ஆனா திரு ஸ்டாலின் மீதே வந்து பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டு மாற்று கருத்து வைக்கிறாங்களே. இப்ப இன்னைக்கு வந்து பேசின திரு சவுக்கு சங்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த 40 பேர் இறந்து 41 பேர் இறந்ததே வந்து பிளஸ் தான், இதை வச்சு வந்து அதிமுக ஒரு கூட்டணி போகணும் விஜய் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வைக்கிறார்.
என்ன சார், இது இந்த மாதிரியான இந்த மரண வியாபாரிகள், அண்ணன் நக்கீரன் கோபால் அவருடைய லாங்குவேஜில் சொன்னால் மரண வியாபாரிகள் வந்து இப்படி தான் சார் யோசிப்பாங்க. அரசியல் வியாபாரிகள், மரண வியாபாரிகள் தான் இப்படியெல்லாம் யோசிப்பாங்க, இப்படிலாம் கேட்டாங்க. இது அதெல்லாம் யோசிக்கிற நேரமா சார் இது? முழுக்க முழுக்க அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதறக்கூடியது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான நீதி வரணும்னு நீதி வேணும்னு சொன்னால் முதல்ல இவனை கைது பண்ணி தூக்கி உள்ள வைக்கணும். அவன் என்ன பெரிய அப்பாட்ட ஒன்றும் எனக்கு புரியல இருக்கட்டா, ஒன்றுமே நடக்காது சார். வேடிக்கை இப்போ நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை, ரெண்டு பேர் ரெண்டு தரப்புல ஒருத்த மாறி மாறி குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறேன், ஒரு சைடில் வந்து திமுக தான் சதி பண்ணுது, இந்த பீலா பிஸ்மின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் சொல்கிறான் போடுறான் அந்த 40 பேர் கொலைக்கு காரணமே திமுக தான் சொல்லிட்டு தமிழன் வைக்கிறான், செய்தி போடுறான், அவனை தூக்கி வைக்கணும், அடுத்தது உள்ள தூக்கி வைக்கணும். இந்த பிஸ்மின்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் இப்போ வந்து ஃபெலிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு சம்பவம் நடந்து அங்கே அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது வந்து குறை சொல்றாரு, செந்தில் பாலாஜி மீது குறை சொல்றாரு.
தெரியும் தெரியும்.
அப்போ அங்கே என்ன நடந்ததுன்றது உண்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கே தெரியல சார். என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறாரு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு 3 கிலோமீட்டர். அவர்கிட்ட நான் கேட்குறேன், சார் என்ன சார் நடந்ததுன்னு கேட்டா, சார் அங்கே யாரை குறை சொல்றதுனே தெரியல சார். யாரை குறை சொல்றது, இந்த மக்களை குறை சொல்றதா இல்லை வந்து விஜய் குறை சொல்றதா, அரசு யாரை குறை சொல்றது தெரியலன்றாரு. அப்போ அந்த ஸ்பாட்ல இருக்கிறவங்களுக்கே ஒரு குழப்பமா இருக்கும்போது நீங்க உடனே போடுறீங்க செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் திமுக அரசு மீது வன்மம் இருக்கலாம் சார் உங்களுக்கு, இதை வெளிக்காட்டுற நேரம் இதுவா, இதை எப்படி நீங்க சொல்ல முடியும்? இப்போ உங்ககிட்ட ஒரு ஊடகம் இருக்குன்றதுனாலே இதை இப்படி கதையை திருப்பி இப்படி விட்டுலாம் நினைக்கக்கூடாது. இப்போ அவன் Youtube வச்சுட்டு பேய் கதை பூத கதையும் சொல்லி நடக்கிறான், அது கிடையாது. சத்தியத்தை பேசி ஆகணும், நேர்மையை பேசி ஆகணும், உண்மையை பேசி ஆகணும். அங்கே ஸ்பாட்ல வந்து போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோட்டீஸ்வரன் சொல்லிட்டு பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து சொல்றாரு என்ன அங்கே என்ன சூழ்நிலைன்றதை விளக்குறாரு.
ஆமா,
ஏன்னா அங்கே இருந்திருக்கிற அவங்களுக்கு தெரியும். ரெண்டாவது நம்ம தாண்டி காட்சி பதிவு நம்ம பார்க்குறோம், எந்த பார்வையும் இல்லாமல், அதாவது திமுக எதிர்ப்பு விஜய் ஆதரவு, அல்லது விஜய் எதிர்ப்பு திமுக ஆதரவு, இந்த பார்வை இல்லாமல் நீங்கள் ஒரு நியாய பார்வையில் அந்த இருக்கிற ஃபுட்டேஜ் அத்தனையும் நீங்கள் பாருங்க, யார் காரணம், நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சொல்லிட்டு போகலாம் சார். நீங்கள் வந்து ஆனால் ஆதாரம் வேணும்ல. விஜய் 8:45 வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 8:50 ஏர்போர்ட்டில் இருக்கிறாருன்னா அப்போ பார்த்துங்க வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் முதல் குற்றமே உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்குது, அதுக்கு ஆதாரம் இருக்கு.
முதல் போனாலே முட்டு போனால. ஆமா,
ஆனால் நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் எப்படி நைட்டே போறாரு, செந்தில் பாலாஜி எப்படி அடுத்த 15 நிமிஷம் அங்கே இருக்கிறாரு?
அவர் அந்த ஊர்லயே தானே இருக்காரு.
இப்படிலாம் நீங்கள் சந்தேகத்தை கிளப்புனீங்கன்னா எப்படி சார்? நீங்களாம் எப்படி பொண்டாட்டியோட வாழறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இப்படி சந்தேகப்பட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் எப்படி நீங்கள் உங்கள் மனைவியோட எப்படி நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? சந்தேகத்தை ஒரு வர்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு சார். நீங்கள் ஆதாரத்தோட சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஆதாரம் சொல்லுங்க, இது இங்கே தான் இருக்கிறேன்.
ஆமா.
அவர் சொல்றாரு, உங்க வழக்கறிஞர் சொல்றாரு, அங்கே வந்து அந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா 10 பாடி வெளியிலேருந்து எடுத்து, இது செத்து போனவங்களுக்கு என்ன சார் இது?
மார்ச்சுவாரியில இருந்து எடுத்துட்டு வந்து போட்டாங்க.
இப்படி யாராவது இப்படி யோசிக்க முடியும், கற்பனை கூட பண்ண முடியாது சார் இது.
மாநில வழக்கறிஞர் தலைவர் வரையாரு.
அப்படிதான் இருக்கு சார். இங்க யாராவது ஒரு வழக்கறிஞர் அப்படி பேச ரொம்ப ஆச்சரியமா அதிர்ச்சியமா இருக்கு எனக்கு உண்மையிலேயே. ஏன்னா நீங்க சொல்லலாம், நீங்க ஆதரவா நீங்க வாதாடக்கூடிய வழக்கறிஞர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா நீதிமன்றத்தில் சொல்லலாம், மக்கள் மன்றத்தில் சொன்னீங்கன்னா மக்கள் எப்படி நினைப்பாங்க?
இந்த உயிர் கொடுத்த விஜய் ரசிகர்களுக்கு வந்து அவ்வளவுதான் மதிப்பு அப்படிங்கிற மாதிரி.
நீதிமன்றத்தை கூட ஒரு வாதத்துக்கு சொல்லலாம், அவ்வளோதான். அதுதான் நான் சார், அங்கே எவ்வளோ வந்து அத்தனை பேருக்குமே அறிவு வளர்ச்சி எவ்வளோதான் சார் இருக்கு. என்ன செய்யுது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, என்டிடிவியில் ஒரு ரிப்போர்ட்டர் மேலே துண்டை போட்டு அவங்க ஆடுற ஆட்டத்தையும், ஒரு பெண் ரிப்போர்ட்டர் சார் அவங்க போயிட்டு வந்தாங்க, இந்த மதுரை மாநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க சொல்கிறாங்க, சார் எல்லாமே மென்டலுங்களாக இருக்கிறானுங்க சார், எல்லாமே லூசுங்களாக இருக்கிறானுங்க சொல்கிறாங்க, எல்லாமே மென்டலாக இருக்கிறாங்க, லூசுங்களாக இருக்கிறானுங்க சார். அப்போ பாருங்க, எல்லாம் சுற்று வட்டுற கிராமத்தில் அறிவு வளர்ச்சி இல்லாதவங்களை கொண்டு வந்துட்டு நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுற ஆட்டம் வந்து விஜய்க்கு நான் சொல்கிறேன் சார், இது உண்மையான விஷயம் கேட்டால் மெச்சூரிட்டியே இல்லாத வந்து ஒரு கூட்டத்தை வந்து கூட்டிட்டு எல்லாருடைய பார்வையும் இருக்குது. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் திசை திருப்பத்துக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த ஃபெலிக்ஸ் போன்ற ஆட்கள், இந்த சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள்லாம் கேட்டிங்கன்னா இதை வந்து எப்படியோ திமுக பக்கம் திருப்பி விடலான்ற எண்ணத்தில் நீங்கள் செயல்படுறீங்க. அது ரொம்ப தப்பு சார். நியாயம் இருந்தால் சொல்லுங்க, ஏதாவது ஒரு எவிடன்ஸ் போடுங்க, இதுதான் நடந்தது.
ஆமா.
நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கூடாது. செந்தில் பாலாஜியை நீங்கள் வந்து வில்லனாக்க முயற்சி பண்ணீங்க. அங்கே அந்த அவர் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து அந்த மேற்கு மண்டலம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அபரிதமான வந்து அன்பை வந்து அந்த மக்கள் வச்சிருக்கிறாங்க. இவர் வந்து அவங்க மேலே வந்து அபரிதமான அன்பை வச்சிருக்காரு. இது உண்மை, நான் சொல்றது உண்மை. அது குறிப்பாக கரூரை கடந்து பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு மண்டலம் ஃபுல்லாகவே வந்து கேட்டால் அவர் செல்வாக்குள்ள மனிதராக இருக்கிறாரு. அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பையும் வச்சிருக்கிறாங்க. பேச வைக்கிறாங்க. இப்போ இந்த மாவட்ட செயலரோட மனைவி பேசுதுன்னா பேச வைக்கிறாங்க.
அவங்க ஆமா.
சினிமா இல்லை சார் இது. சினிமாவில் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து ரஜினிகாந்தியை வந்து பின்னுக்கு தள்ளணும், அஜித்தை பின்னுக்கு தள்ளணும்னு சொல்லிட்டு நீங்கள் 1000 கதைகள் கட்டி நீங்கள் நம்ப வைக்கலாம். இது அரசியல். அங்கே மக்கள் வந்து பார்வை, மக்களுக்கு பார்வை வேற, சினிமா பார்வை கிடையாது. உங்களை பற்றியே உங்களுக்கு தெரியும். எல்லா காட்சியும் நமக்கு கண் முன்னாடி இருக்கு சார் விஜய். இது நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு ஏதாவது இருக்கா நான் கேட்குறேன் சார்.
ஆமா.
நான் சொல்கிறேன் சார், ஒரு செய்தி ஊடகங்களை நம்ம வெளியேறோம். அடிப்படையில் கொஞ்சமாவது ஆதாரம் இருக்கணும், கொஞ்சமாக இருக்கணும். ஒரு 10% தான் நீங்கள் 90% சுற்றுங்க. நீங்கள் 90% இருக்கணும், நீங்கள் 10% தான் சுற்றணும். ஆனால் நீங்கள் 10, ஆனால் அடிப்படையில் ஒன்றுமே உண்மையே இல்லாத விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊடகங்கள் இருக்குது, இப்படி நம்ம 10 முறை பேசினா நம்ம சொன்னால் ஊரே நம்பும் அப்படின்னு சொல்லி அந்த லாங்குவேஜில் பேசக்கூடாது. பெலிக்ஸாக இருக்கட்டும், அந்த பீலா பிஸ்மியும் சொல்கிறேன், நீ தமிழை வைக்கிற உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கா? 46 பேர் கொலைக்கு காரணம், 46 பேர் மரணத்துக்கு காரணம் இல்லை, 40 பேர் கொலைக்கு காரணம் திமுக.
மரணத்துக்கான
என்னடா டேய், ஒரு எத்திக்ஸ் வேணா?
நடந்தது தவெக மாநாடு.
நான் கேட்குறேன், என்ன வேணா பேசி வந்து போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணணும் சார். அந்த பீலா பிஸ்மி அரெஸ்ட் பண்ணணும். அடுத்தது உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல சார்.
ஆமா.
நம்ம என்ன செய்தி வெளியிடுறோம், அந்த மக்கள் வந்து மரணத்தை பற்றி செய்தி வெளியிடும் இருக்குன்னா ரொம்ப பொறுப்பாக வெளியிடணும்ல.
கண்டிப்பா.
பார்வையாளர் வரணுன்றதுக்காக இல்லை உங்கள் வன்மத்தை தீர்த்துக்கணுன்றதுக்காக இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் ஒரு முதலமைச்சருக்கு எனக்கு ஆச்சரியம் அதிர்ச்சி என்ன தெரியுமா சார்?
ஆமா.
ஒரு முதலமைச்சர் ஏன் மிட் நைட் அங்கே போனாருன்னு கேட்குறான். அங்கே 41 பேர் செத்துட்டாங்க சார்.
40 பேர் இறந்துருக்காங்க.
ஒரு முதலமைச்சரை வந்து போகலன்னா ஏன் போகலன்னு கேட்கணும்.
ஆமா.
எது ஏங்க போல முதலமைச்சர், அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்ததுங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
ஏன் போகலன்னு
முதலமைச்சர் எப்படி அங்கே போனாரு? இரவே போக வேண்டிய அவசியம் என்ன? இவன் கேட்கறான், யாரு? சவுக்கு சங்கர் கேட்கறான், 65 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அங்க போனாரா இவரு? இப்ப மட்டும் கொந்தளிக்கிறாரு அப்படின்னு பேசுறான். யாரு? சவுக்கு சங்கர். என்ன அதுவும் இந்த மாதிரி தான் இது ஒன்னாடா?
கள்ளச்சாராயமும்
இந்த குடிகாரன் நாயை என்ன சார் சொல்ல முடியும்? அவனை அவ்வளோதான் சொல்ல முடியும். இந்த குடிகாரன் இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? 65 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சாராங்க. அதுவும் இங்கே இந்த 10 பச்சிளம் குழந்தைகளும் அப்பாவி ரசிகர்களும் என்ன அப்பாவி மக்களும் சாக, ரெண்டு சாவும் ஒன்றா சார்? நீங்கள் சொல்லுங்க.
அங்க
உயிர் ஒன்று தான், அது வேற. ஆனால் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இந்த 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 நிகழ்வுக்கும் அந்த நிகழ்வுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
முதலமைச்சரை வந்து ஏன் பார்த்த அப்படின்னு கொஸ்டின் பண்றாரு. அதே சூழ்நிலையில விஜய் வந்து ஏன் பார்க்கலன்னு கேள்வி எழுப்புறாங்க.
அதை தான் நான் சொல்றேன். இவ்வளோ பேசுற நீங்க முதல் கேள்வி யாரு சார் போடணும்?
விஜய் தான் எழுப்பணும்.
விஜய் போடணும். இப்போ நீங்க இப்போ பேசக்கூடிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஃபெலிக்ஸ் கூட நான் கேட்டேன்னா இந்த இடத்துல என்னெல்லாம் நடந்தது மொத்த வன்மத்தை கொட்டினார் சார். நான் பார்த்தேன் முதல்ல அடுத்த ஒரு மணி நேரம் சார். சார் நல்லா புரிஞ்சுங்க சார், சம்பவம் அங்கே நடந்து கலவரம் ஆயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணிக்கு கலவரம் ஆயிட்டு இருக்குது. 6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. அது 7-8 மணிக்கு கலவரம் ஆயிட்டு இருக்கு. 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனைக்கு இங்கே இருக்கிற அமைச்சர்கள் இருந்து இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மாசு கிளம்பி போகிறாரு. இந்த செய்திகள் ஒரு பக்கம் நடக்குது. முதலமைச்சர் இருந்து கிளம்பி போகிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு 9:30க்கே வந்து வீடியோ அப்லோடு. என்னன்னு கேட்டிங்கன்னா திமுக சதி, செந்தில் பாலாஜி சதி. நியாயம் தானா சார்?
நூற்றுக்கணக்கான வீடியோ ஆதாரம் இருக்கு. இருந்தும்
அதுதான் சார். எவ்வளோ நீங்கள் இப்படி நீங்கள் இதை சொல்கிறீங்க ரைட். நாம இது திமுக ஆதரவாக பேசுகிறோன்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க. நான் ஆதரவாக பேசுகிறேன். நான் வந்து சரி ஆதரவாக பேசுறதோட வச்சுப்போம். நீங்கள் ஏதாவது 2 ஆதாரம் போடுங்க. இது செந்தில் பாலாஜி தான் இது ஏற்பாடு பண்ணார், இந்த மாதிரி இந்த கலவரத்தை பண்ணாரு, வந்து ஏதாவது 2 ஆதாரத்தை போடுங்க. ஆதாரமே இல்லாமல் உங்களுடைய யூகங்களையும் உங்களுடைய சந்தேகன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தேகம் இருக்குது, சந்தேகம் எல்லாமே படலாம்,
ஆதாரம் வேணும்ல.
ஆதாரம் வேணும் இல்லை சார்.
ஏகப்பட்ட வதந்திகள் இருக்குது சார். ஃபெலிக்ஸை சுற்றி கூட நிறைய வதந்திகள் இருக்குதான். பல செய்திகள் கூட வந்தது. திருச்சி சூர்யா கூட பல செய்திகள் போட்டார். நம்ம அதெல்லாம் கடந்து தானே போனோம். நம்ம அதை பற்றி யோசிக்கவே இல்லையே, திங்க் பண்ணவே இல்லை. அப்பா அவங்களுக்கு எதிரானவன் ஏதோ பேசுகிறான் பண்ண, நம்ம அது உண்மையா பொய்யான்னு கூட நம்ம அதை போய் அதை நோண்டிக்கிட்டு போகவே இல்லை. நமக்கு தேவை என்ன? ஊடகவியலாளர் அவன் வெளியிடக்கூடிய செய்தி மட்டும் தான் நமக்கு தேவை. அவன் திருச்சி சூர்யா பேசினா அவங்களுக்குள்ள பர்சனல் வன்மம் இருக்கும், அதெல்லாம் அவன் பேசியிருப்பான். நம்ம அதை பற்றி நம்ம ஆழமாக நம்ம போகவே இல்லை. அது நம்ம அதை நோக்கி நம்ம பயணிக்கவே இல்லை. நம்ம அரசியல் விமர்சகர் செய்தி வெளியிடுறாரு, அந்த செய்தியில் என்னன்றதை இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நியாயம் இல்லைல்ல. ஃபெலிக்ஸ் கிட்ட நான் நியாயமாக கேட்குறேன். அங்கே வன்மத்தை தீர்த்து நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் பேசுறீங்களே, அதை பார்க்குறவங்க எங்களுக்கு தெரியாதா? அப்பாவி மக்களுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம். உன்னை நேர்காணல் பண்ணுறவன் யாரு, நீ யாரு, எல்லாம் தெரியல சார். தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே இருக்கலாம் சார்.
ஆமா.
அது எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்த முடியாது. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து திமுக அரசு மீது வன்மம் கேட்டால் நீங்கள் அது நேரடியாக நீங்கள் வந்து அது உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ளது.
இப்ப அந்த
ஆனால் மக்களுடைய படுகொலையை வச்சு நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் உங்களோட அரிப்பை சொரிஞ்சிக்கூடாதுல்ல
இப்ப சமீபத்தில் அந்த வெளியிடப்பட்ட அந்த எஃப்ஐஆர்ல பலமுறை வந்து எச்சரித்தும், அதாவது உயிர் சேதம் ஏற்படும் அப்படின்னு எச்சரித்தும் வந்து அதனுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிறத வந்து ஒரு பதிவு பண்றாங்க.
சார்.
இப்பெல்லாம் திட்டமிட்டு விரும்புனாங்களா அந்த மாதிரி ஒரு விஷயத்த?
சார் நான் சொல்கிறேன் பாருங்க, அங்கே நீதிமன்றத்துக்கு முன்னாடி போகிறாங்க, அனுமதி கேட்டு போகிறாங்க. நீதிமன்றமே சில அட்வைஸ்லாம் கொடுக்குது. அந்த அட்வைஸ் எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. அது மிகப்பெரிய இது ஒன்று. ரெண்டாவது, இவங்க வந்து மண்டையில் ஃபுல்லாக ஏறிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ரிப்போர்ட் வருது இல்லை சார், உளவுத்துறை சில ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த உளவுத்துறை ஒரு சில ரிப்போர்ட் கொடுக்கும்போதுன்னா இது வரையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் சில நேரத்தில் கொடுப்பாங்க. அங்கே இருக்க ஒரு செய்தியை போட்டு ஒரு 4 செய்தியை உங்ககிட்ட இருந்து பிடுங்குவாங்க.
ஆமா.
எப்பவுமே உளவுத்துறை என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 செய்தியை உங்களுக்கு கசிய விடுவாங்க, உங்ககிட்ட இருந்து 4 செய்தியை பிடுங்குவாங்க. அப்படி வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செய்தி சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சி தரப்பு அப்படியே அதிர்ந்து போயிருக்கு, வெகுண்டு போயிருக்கு அப்படி சொன்னால் தான் இவனுக்கிட்ட இருந்து ஏதாவது வரும். அப்படி அதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கம் தேவை சார். காவல்துறை கையாளுறது சாதாரண விஷயம் கிடையாது. எப்பவுமே அந்த வேலையை செய்வாங்க. ஒரு 2 செய்தியை வெளியிடுவாங்க, உங்ககிட்ட இருந்து ஒரு 4 செய்தியை வந்து கேட்பாங்க. இது இயல்பாக நடக்கும். இது வந்து போலீஸ் லாபி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து என்ன சரின்னு கேட்டிங்கன்னா, 2 செய்தி வேணும்னா ஆளுங்கட்சி பயந்து போயிருக்கு சொன்ன உடனே அப்போ தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆளுங்கட்சி தரப்பில் பயந்து போயிருக்கிறாங்க, உங்களுக்கு பயங்கரமாக கூட்டம் சேருது, ஒரு பத்திரிகையில் வெளியிடுறான், வெளிப்படையாக வெளியிடுறான். என்ன சொல்லி கேட்டால், இப்போ இருக்கிற தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவரோட கூட்டம் சேரக்கூடிய வந்து பெரிய தலைவராக வந்து விஜய் இருக்கிறாரு. பெரிய தலைவர் இல்லை, அதிகமான கூட்டம் சேரக்கூடிய தலைவராக வந்து விஜய் இருக்கிறாரு. இதெல்லாம் என்னன்னா மண்டையில் ஏறிடுச்சு சார் ஃபுல்லாக. இது அடுத்தது நாம தான் முதலமைச்சர். அதனால தான் அந்த பேச்சில், நாமக்கல் பேச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட 2 வாரத்துக்கு முன்னாடி என்னமோன்னு நினச்சேன், பார்த்துருவோம் பார்த்துருவோம், சத்தியமாக பார்த்துருவோம்.
பார்த்துருவோம்.
இது எது தெரியுங்களா? இது அவங்களுக்கு கிடைச்ச செய்தி என்னென்னா, இல்லை பயங்கரமான கூட்டம் இருக்குங்க, நீங்கள் தனியாக நின்னாலே நீங்கள் வந்து 234 தொகுதியில் வந்து நீங்கள் 284 தொகுதியில் ஜெயிச்சிருவீங்க. எவ்வளோ மொத்தமே 234 தொகுதியில் நீங்கள் 284 தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு வந்து மண்டையில் ஏற்றிட்டான். ஃபுல்லாக ஏறிச்சு, ஆளாளுக்கு ஏற்றிட்டான். ஒரு பக்கம் இந்த பக்கம் பார்க்குறவன், ஃபோன் பண்ணுறவன், செய்தி செய்கிறவன் எல்லாம் கேட்டான், தலைவரே பயங்கரமான கூட்டம், திருச்சி திரளிடுச்சு, அரியலூர் அலறிடுச்சு, பெரம்பலூர் பதறிடுச்சு, அப்படியே போட்டு ஏத்தனை ஒன்று பார்த்தான்.
சென்னை
ஆஹா அடடடா, நாம வந்து அப்போ இவங்கெல்லாம் அதனால தான் அந்த திமிரான தெனாவட்டான நக்கலான பேச்சு வந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
<laughs>
இங்கே ஒரே ஒரு நாளில் பிறண்ட கதைலாம் இருக்குது சார்.
கண்டிப்பா.
ஒரு நாளில் வந்து பிறண்ட கதைலாம் இருக்குது. அதனால் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கேட்டால் விஜய் வந்து மண்டையில் ஏற்றிட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அந்த பேச்சு ஸ்டைலு எல்லாம் போனது சார். அதுக்கு மேலே உங்களுக்கு தெரியுமா சார், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருக்கலாம் அல்லது தெரியாமல் இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கு நீண்ட பத்திரிகை அனுபவம்லாம் இருக்குது.
ஆமா.
பல மேடையில் வந்து தலைவர்கள் குடிச்சிட்டு வந்து உட்காருவாங்க. என்னால் சொல்லவே முடியும், அவங்க பேச்சோட ஸ்டைலை வச்சு சொல்ல முடியும், ஒரு வந்து குடிச்சிருக்காரு, அந்த சேட்டையை வச்சு சொல்லலாம். குடிகார சேட்டைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வச்சு சொல்லிடலாம். இவெல்லாம் வந்து குடிச்சிட்டு பேசுகிறான், இந்த தலைவர் வந்து குடிச்சிட்டு பேசுகிறான்னு தெரியும் எனக்கு. வந்து அதில் வந்து கேட்ட அனுபவம் உண்டு, பார்த்த அனுபவம் உண்டு, தெரிஞ்சுக்கிட்ட அனுபவம் உண்டு. சரிங்களா? ஏன் மேடைக்கு ஏறத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து குடிச்சிட்டு இருக்கிற காட்சி கூட நான் பார்த்துருக்கேன் வந்து கடந்த காலத்தில். இதெல்லாம் இருக்குது. நான் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேடையில் வந்து விஜய் நிதானத்தில் இல்லை. இந்த நான் சொல்ற கடைசி இதில் எதனால் அந்த தைரியம் வருது கேட்டால், ஒரு பொதுமக்கள்கிட்ட வந்து பேசுகிறோம், நம்ம பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மது வந்து அருந்தி இருக்கக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணுன்றத அந்த உணர்வு இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடிச்சிட்டு வந்து பேசுகிறாருன்னு சொன்னால் அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவர் தப்பு.
ம். கிட்டத்தட்ட நாமக்கல்ல பேசின நெறைய விஷயங்கள் வந்து மாத்தி மாத்தி பேசினேன். உளறிட்டே இருந்தார்.
அதுதான் சார் காரணம். என்னன்னா ரெண்டு விஷயம் சார். ஒன்று, உள்ள வந்து சரக்கு போயிடுச்சு ஃபஸ்ட்டு.
ம்.
சரக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இயல்பான அந்த நடவடிக்கையே மாறி இருக்கும். நீங்கள் பாடி லாங்குவேஜே மாறி இருக்கும் பாருங்க.
ஆமா.
அந்த குழந்தை காணும்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பான எந்த மனிதனும் இப்படி சொல்ல மாட்டான்.
பதட்டப்படாம அடுத்தது கடந்து போறாரு.
சொல்றது சரிங்களா? அது எந்த யாரும் பண்ண மாட்டான். அந்த அந்த பாட்டு பாடுற அந்த 10 ரூபா பாட்டு பாடுற ஸ்டைலு, அதுக்கப்புறம் பேசுனது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றது டங் ஸ்லிப் ஆகி ஒரு வார்த்தை கூட முன்ன பின்ன போயிருக்கலாம், அது வேற. ஆனால் அந்த பேசக்கூடிய அந்த ஸ்டைல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா தெரிஞ்சுன்னு வித்தியாசம் வரும். நீங்கள் மாநாட்டில் பேசுனதை பாருங்க, மாநாட்டில் பேசுனதை பாருங்க. நான் சொன்னேன் யாருமே நம்பவே இல்லை, எல்லாம் என்ன தான் சார் திட்டுறான். நீங்கள் மாநாட்டில் பார்த்துருப்பீங்கன்னு கேட்டால் மூக்கில் வாயிலெல்லாம் அப்படியே வந்து வேர்த்து அப்படியே தண்ணி ஊற்றுற மாதிரியே இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மதுரை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா வேர்த்து போகிறதுன்றது வேற, அது வேற.
ஆமா.
மூக்கில் ஊற்றும், மூக்கில் ஊற்றும். ஏன் அதனால தான் வேக வேகமாக அந்த 6 மணிக்கு முடிக்கிறதுன்றது அதுதான். அதனால வந்து கேட்டால் அவரோட உடல், அவருடைய பழக்க வழக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் 6 மணிக்கு மேலே அந்த பாடி தாங்காது. அங்கே அதை தாண்டி அங்கே இருந்ததுக்கு காரணம் கேட்டால் சரக்கு ஏறினதுனால அங்கே இருந்தார். இது உண்மை. ஏன் வேக வேகமாக ஓடி போகிறாரு, வேக வேகமாக ஏன் ஓடி போகிறாங்கன்னு சொன்னால் விஷயம் இதுதான். அங்கே வந்து திடீர்னு மெடிக்கல் டெஸ்ட் அன்னைக்கு இவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ பேசுகிறாங்களே சார், அன்றைக்கே துணிச்சலாக அரெஸ்ட் பண்ணி தூக்கி இவ்வளோ உள்ள தூக்கி வச்சுருந்தாங்கன்னா, மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னா அன்றைக்கே முடிஞ்சிச்சு, அன்றைக்கே முடிஞ்சிட்டு இருக்கோம் அரசியல் வாழ்க்கை. ஏன் மறுநாள் காலைல 8:15 மணி வரைக்கும் வந்து யாருமே ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணல சார்? எப்படி தான் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் லிங்க் ஆயிரும் சார் ஒருத்தர் ஒருத்தர்.
கண்டிப்பா.
அதிகாலை 8:15 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு கதவு திறக்கல எல்லாருமே. காரணம் என்னன்னா அந்த டைமிங் தான். 16 மணி நேரம் வந்து உடம்புல அந்த ஆல்கஹால் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, டெஸ்ட் பண்ண. அதனால் அந்த இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தை கடத்துறாங்க. இது உண்மை, இதை மறுக்கலாம் நீங்கள் வேணா. இது அடிப்படையில் இது வந்து எல்லாருக்கும் தெரியும், அவருக்குள்ள பழக்க வழக்கங்கள் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பயணப்படுறீங்கன்னா அது கேள்வியா சார்? பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் மக்களுக்கான தலைவராகிட்டீங்கன்னா பல பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கடந்து போகுது. நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா இது வந்து அடிப்படை எல்லாருக்கும் தெரியும். அவர் இது ஆதாரம் என்னன்னு கேட்பான் சில பேர், அறிவாளி கேட்பான், இதுக்குன்னு ஆதாரம்? அவர் பேசுறதான ஆதாரம் எடுத்துப்பார். இதுக்கு முன்னாடி பேசின பேச்சுக்களை எடுத்துப்பார், இந்த பேச்சை எடுத்துப்பார், வித்தியாசப்படுதா இல்லையான்னு பார்த்துடலாம். ஒரு மனுஷன் ஒரே ஸ்டைல் தானே சார் பேச முடியும் சார்.
ஆமா.
கலைஞர்னா ஒரே ஸ்டைல் தான் சார், மு க ஸ்டாலினா ஒரே ஸ்டைல் தான், எடப்பாடினா ஒரே ஸ்டைல் தான், ஜெயலலிதானா ஒரே ஸ்டைல். உனக்கு எப்படி மேடைக்கு மேடை வித்தியாசப்படுது? விக்கு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம், அது வேற விஷயம். கலர் டிசைன் டிசைனாக கூட விக்கு வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம், அது வேற. ஆனால் பேச்சுன்றது ஒன்றே ஒரே மாதிரி தானே இருக்கணும். அது ஏன் பேச்சு வந்து ஒரு ஒரு மேடைக்கு மாறுது? அந்த பேச்சு ஸ்டைல் இதுக்கு மாறுது, பாடி லாங்குவேஜ் ஏன் மாறுது? இவர் நான் பேச்சை கூட விட்டுட்டேன். நான் பேச்சில் ஒரு வார்த்தை முன்ன பண்ண போகலாம், ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா காட்டி கொடுக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சரக்கில் இருக்கிறார், இது உண்மை.